போமா போமா போமா.
நீ வாமா. போய் போச்சு. போ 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 போ.
ஏய் என்ன
மா உட்காரு.
நீ உட்காருப்பா.
ஆ ஐயோ, நீங்க மகாராணி, நான் காவல்காரன், நான் போய் உட்காரேன். நீ உட்காருமா, உட்காருமா.
அப்படியா? மரியாதை மனசுல இருந்தா சரிதான்.
ஆ உட்காரு உட்காரு. பாத்து ஸ்டோன் வச்ச புடவெல்லாம் கட்டுறாங்க.
ம்
இதுப்பா
என்ன பண்றது, மகரே ஆயிட்டல்ல.
மகாராணி ஆயிட்டீங்க.
ம் ஆமாம்பா.
உங்க இது
எப்படி இருக்கிற?
ஆ நல்லா இருக்கிறமா.
நல்லா இருக்கிறியா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஒரு தரம் தான் ஆச்சு,
மத்தவங்களுக்கு பத்து தருமா ஆகும்.
அது நமக்கு தெரியாதுமா.
சரிடா.
ஆ ஆறு பசங்க, அரை டசன்.
குழந்தைங்க எத்தனை? ஆறு பசங்களா? ஆஹா, எத்தனை பொண்ணு எத்தனை ஆணு?
ஏழு ஆம்பளை பசங்க, ஆறு பொட்டக்காட்டை.
ஆ ஆறு ஆறு பொண்ணுங்களா?
ஆ பொட்டக்காட்டை.
டேய், இந்த காலத்துல ஒண்ணு ரெண்டு பேர்த்து வச்சுக்கினே கரையார முடியல, சமாளிக்க முடியல.
நான் என்னம்மா பண்ணுவேன்? முதல்ல பொண்ணு பிறந்தது, சரி எப்படியும் ரெண்டாவது பையன் பிறந்துரும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவதும் பொண்ணா போச்சு.
போச்சு.
சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
ஆ பொண்ணா போச்சு.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
ஆ
அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு. ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறானா செங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
தங்கமலா
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
தேவையா இது உனக்கு?
ஆ அம்மா யா உக்கார டே போய் கிடக்கறா.
ஏண்டா? சரிடா. டேய், ஆறு பொண்ணு பத்தி வச்சிருக்கிறியே, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் செலவாகுது.
ஆ எவ்வளோ?
இருபது லட்சம் முப்பது லட்சம்.
தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணுவாங்க.
என்னடா என்ன?
எங்கடாங்கடா இவங்க? இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
அடப்பாவி, ஆயிரத்தி ஐநூறா?
அதுவே டூர் கிளம்பிட்டோம்.
எப்படி?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
ம் நல்ல
ஆறு மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே.
சரிப்பா.
உடனே சீமந்தம் தான்.
சரி.
தெரியாது. ஆறு பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒண்ணு ஆறு, ஆறு ஆறு மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிப்பேன் நானு.
என்னாச்சு? சாமாஜிக நீ?
என்ன அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்த விஷயமே வேற, நீ வேற.
என்னடா
இது எக்ஸ்கியூஸ் மீ, அவ்வளவு துட்டு வந்துச்சியா? சரி காலைல எல்லாரும் டீ வாங்கி கொடுத்துறா. Excuse me, time please. கரெக்டா? கரெக்டா வந்துச்சா? இப்பதான் முள்ளு வேலை செய்யுது.
ஏண்டா டேய், ஏதோ கூட மாட இருந்தேன்.
ஆ
என்ன
இப்பதான் முள்ளு வேலை செய்து ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு பார்த்தேன். அதுக்குள்ள கும்பலா கிளம்பிட்டுக்கிறாங்க.
டேய், கேளு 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 கேளு, உனக்கு என்ன வேணும்? ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்.
அதம்மா குர்த்து கெடு முடிஞ்சு போச்சு, காரி முடிஞ்சதும் கவனிக்கிறேன்.
ஆமா.
அஞ்சு அஞ்சு கிலோ கரெக்டா அஞ்சு அஞ்சு இப்போ இன்னைக்கு தான் கரெக்டா டைம் அதுல வந்து நின்னுக்குது.
டேய் பலகாரம் அத மறந்துட்டேன்டா நானு, மறந்துட்டேன்டா.
இல்ல ஏய் சும்மா கண்ண கலரி விட்டு என்ன மறந்துட்டு மாவள உரியாடி திருவிழா தான் நடக்கும்.
என்ன டேய் சரி சரி சரி, உன்னை கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லையா? கேளு கேளு. அஞ்சு லட்சம் வேணுமா, பத்து லட்சம் வேணுமா, பாஞ்சு லட்சம் வேணுமா, எவ்வளவு வேணும் கேள்ற தரேன்.
என்னது பணமா?
பைசா பணம் பணம். ஆ உனக்கு கவனிக்கிறேன்டா.
யாருக்கு வேணும் பணம்? பணம் யாரு கேட்டாங்க?
ஆ சரி, நான் நிலம் பழம் நிலம் நிலம்.
ஆஹா அதெல்லாம் வேணாம். ஆ நிலமா அதில் வாங்கிட்டேன்.
ஆ சரி, வீட்டு மனை புதுடே வாங்கிட்டியா?
புது வீட வாங்கிட்டேன்ற தை மாச கிரகப்பிரவேசம்.
ஆ
ஓ
வேற என்ன கவனிக்கிறேன்? வேற என்ன அவள் கவனிக்கிறேன்? வேற என்ன?
அதான் அது அது கவனி அது கவனிக்கிறீங்க.
அதான்டா அதான்டா.
என்ன ரெண்டாம் கட்ட கறீங்க?
டேய் அதான் அதான் இரு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தரேன்னா வேணான்ட்டேன்.
ஏமா
நிலம் வாங்கி தரேன்னா அது வேணான்ட்டேன். என்ன சிரிக்கிறீங்க?
அவங்களுக்கு தெரிஞ்சு சிரிக்கிறாங்க, உனக்கு தெரியலன்ற.
டேய் உண்மையிலே ஞாபகம் இல்லடா.
கவனிக்கிறேன்னா என்னன்னு தெரியல.
என்ன பழிச்சுன்னு கேட்டு தேங்க ஒட்ட மாதிரி கேளு.
ஏதோ அதெல்லாம் பழிச்சுன்னு கேட்டுருவா. தேங்காய் வச்ச மாதிரி எட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அவ்வளவுதானே.
ஆமா, துணி ரெண்டு. ஆ ஆ
கவனிக்கிறதுனா அமரேசரை காதல் பண்ண மாதிரி என்னையும் காதல் பண்ணிட்டான்.
அது சரி ராஜா, வா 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 வா, உக்காரு உக்காரு உக்காரு.
தட்டி தூக்கிட்டு பாரு. ஆ உக்காருவா. உங்களை எதுக்கு உக்காரலாமா?
உக்காரலாம்டா, உக்காரலாம்.
அப்படியா? ஆ சரி ரைட்.
உன்னையே கவனிக்க போறேன்.
ஆ
உக்காந்தா என்ன இருக்குது? என்ன ஆணவம், என்ன திமிரு பத்தியாமா அவனுக்கு? நான் என்ன கவனிப்பு சொன்ன அவன் என்ன கவனிப்பு கேட்கறான் பத்தியா?
சீக்கிரம் டைம் டைம் ஆகுது. அஞ்சு அஞ்சு ஆகி போச்சு.
டேய் மாணிக்கம், உன்னை கவனிக்கிறேன்டா, அவ்வளவுதானே.
ஓ ஆ
ராஜா மாலெல்லாம் போட்டு கவனிச்சாதான்
இந்த காலத்துல மாலை போட்டு கவனிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் தாப்பா.
என்ன பண்றதுடா?
ரைட்டு.
நீ செஞ்ச அந்த மாதிரி ஆச்சு.
ஆ ஆ எப்படி?
டேய் மாணிக்கம், உன்னை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ
கருவா பையா, கருவா பையா, கருவா பையா, கருவா பையா.
எட்டா எட்டாண்டா
இட்டா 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 இட்டா.
இருக்குன்னா கவனிப்பு மாதிரி இறங்கி பாரு. மூடிக்கிட்டு போறாயா ஒருக்கே
என்ன மாமா அப்படி பேசுறீங்க? ஐயோ,
சனி அவனா நீ?
குண்டூசி குத்தி மேலுதற்காக குட்டி குட்டி தமிழத்தில் எங்களுக்கு விளையாடினா நீ மட்டும் கட்டி கொடுக்கணுமா?
கருவா பையா. என்ன ஆணவம் இருந்தா,
கம்யூனிட்டி அது மாதிரி வேகமா தாளம் போடாதுடா, அம்மாவுக்கு ஆகாதுன்னு. நீ போட்ட தாளத்துல அம்மா பேச போயிடுறாங்கடா. என்னம்மா
என்ன ஆணவம் இருந்தா, என்ன திமிரு இருந்தா, என்ன என்ன நல்லது
என்ன நல்லா தானே போய் நின்று என்னம்மா? ஏய் மணிகண்டா, என்னடா அந்த பொண்ணு சரி?
யாரு என்ன நல்லா பேசுங்க, என்ன நல்லா பேசுங்க?
ஏய் இருமா இருமா, என்னம்மா?
ஏதோ கூட மாட இருக்கிறீங்க.
ஏம்மா சும்மா நீ தானே கவனிக்கிறேன்னா?
ஏய், நான் என்ன கவனிப்பு சொன்னேன்?
ஆ
ஏதோ கூட மாடு இருக்கிறியே, சொல்ற வேலை செய்றியே, ஏதோ கடைசியா ஒரு அஞ்சு பத்தோ கொடுத்து கவனிப்போம்.
பணம் தான் தரேன்யா, பலாந்து பலாந்து இல்லையா?
யாரு என்ன பல பலாட்டு பலாட்டு இன்னும் பலாட்டு பலாட்டு
அம்மா தாயா நீ கவனிக்கால போடி அம்மா. வேணாம் வேணாம் வேணாம், நீ கவனிக்கால போயம்மா, நல்லா இருப்பேம்மா. புரியுது. ஐயோ
ஏதோ கூட மாடு இருக்கிறான்னு குடும்ப சொன்னா என்ன கேட்கறான் பாரு பாட்டிமாவன். கேப்பியா? ஏய் சொல்றா,
காது கேட்காதான்.
யாருக்கு யாருக்கு அது அது யாருக்கு யார்கிட்ட சொல்ற? யார்கிட்ட சொல்ற?
என்ன அட அந்த குழந்தை சொல்லிட்டு உனக்கு கேச்சா?
கவனிப்பு கேட்க விடுறதுக்கு கவனிப்பு வேணும். எது நான் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா.
அந்த குழந்தை சொல்லிட்டு கேச்சா?
ஏய், நான் உங்க கூட பேசிட்டு போது எப்படி கேட்காது?
அதுக்கு அப்படிதான்.
சரியா?
ரொம்ப
சரியா?
அம்மா தாயா வேணாம் அம்மா, நீ கவனிக்கால போடி அம்மா.
இதோ இருக்குது பாரு ஸ்பீக்கர் பாரு.
ஆ ஆ ஆ
அது இந்த காதுல ஒண்ணு, இந்த காதுல ஒண்ணு மாட்டிட்டு மாட்டிட்டு
எழுதி கொடுத்தனா ஃபார்ம் எழுதி கொடுத்தனா கவர்மெண்ட்லயே தராங்க ஒரு பக்கம் தான்.
தராங்களா? நீ ஒண்ணு மாட்டிக்கோ, நீ ஒண்ணு மாட்டிக்கோ.
யாரு? ஆ அம்மா தாயே நீ கவனிக்கல போய் அம்மா, நல்லா கவனிச்சம்மா, நீ புண்ணி நல்லா இருப்பா.
உன் கூட இருக்கிறான் பாரு.
அண்ணன் மட்டும் ஆதிலட்சுமி.
வாங்கி வைடா போசா சாப்பிட்டு போலாம்.
ஞாபகம் வரும் உனக்கு.
ஆ
வாங்கி வைடா போசா சாப்பிட்டுக்கினே போகலாம்.
ஐயோ வர வர இவன் கொடுமை தான் தாங்கல சாமி என்னால.
ஏய்,
டிசைன் டிசைனா மாறிக்கின்னு வரான் திடீர்னு திடீர்னு.
என்ன படத்து கூட சீக்கிரம் மலைக்கு போயிடுவோம் பொழுது. ஏய், இதுக்கு மேல உனக்கு அந்த கவனிப்பு வேணுமா?
வேணாமா?
நினப்பு வரும், நினப்பு வரும்.
வரும் வராது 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 வராது.
என்ன
போம்மா, நல்லா இருப்பேம்மா, நீ நல்லா இருப்ப.
அந்த பயம் இருக்கணும்.
மகாலட்சுமி குடும்ப குத்து விளக்கு பாத்து போமா.
ம் உஷாரு.
யா
யார்
என்ன லூசாடாங்க? போறவங்கள என்ன போறவங்கள நேற்று கூப்பிடு. ஆண்டாமா வா இப்படி வாமா, வா வா. என்னடா வாய் மது வா.
முதல்ல வந்தா குழந்தை யார் கண்ணு பட்டுதோ என்னவோ தெரியல, கால் வெட்டின்னு உள்ள வா.
காலையில ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஓணுமா ஓனர் அந்த, அதனால போய் செவுத்துல அவனே வச்சுக்கினுக்கிறான்.
அதனால
நான் என்னமா பண்ணேன்? அவன் தான் காரணம். அவன் தான்.
வாடா வாடா வாடா.
யாரா?
டேய், சும்மா தானே இருக்கிற, என்ன கவனிக்கணும்னு சொன்னேன்ல, போய் இட்டுன்னு போய் கவனிச்சுட்டு வா.
ஆ
கூப்பிடுறாங்க.
சத்தியமா சத்தியமா அந்த ஞாபகமே வரல எனக்கு. போறா
ஏய், இனிமேல் ஞாபகம் வர எதுக்கு கூப்பிட்டேன்?
ஆ வர வர அவன் அவங்க கூப்பிட்டா நீ போமா.
அவன் கூப்பிட்டானா?
ஆ
உசாரு உசாரு, அந்த நினைப்பு வரக்கூடாது.
வராது வராது. யார் அவனுக்கு அடி மோசக்கார நாயே, காரியம் முடிஞ்சது என்ன கவனிக்கிற கவனிக்கிற என்னைய அடி அடிச்சிட்டு போற. ஏய், என்னைய பகச்சிட்டியா? விட மாட்டேன். உன் வார்த்தை கேட்டு அந்த குணவதி வாழ்க்கையை கெடுத்துற அடி பாவி. என்னைய அடிச்சிட்டு போற. பாம்புக்கு பல்லுல வச்சோம், தேவைக்கு கொடுக்கல வச்சோம். ஆனா இந்த பலகாரத்துக்கு பலகாரம் வச்சு பேர் இல்ல, கவனி மரத்து போயிட்டு அவ வச்ச பேர் என்னத்துக்கு? இந்த பலகாரம் இத்தோட ஊசி போச்சு. இந்த பழைய மாணிக்க யாருன்னு காட்டுறேன். குற்றாலம் ஆடி போடுற குற்றாலம் அங்கே வந்து வைக்கிறண்டி உனக்கு ஆப்பு.
ஏ அவரஞ்சி, வாங்கடி வாங்கடி வாங்க. அவரஞ்சி, இந்த குற்றாலம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா? இந்த இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம். ஆமா, ஏண்டி மாணிக்கம் வந்தானே எங்க? டேய் டேய், யாரவன்? டேய், என்ன ரவுண்டு ஓட்டுறீங்க? ஒரு நிலையா நிக்காதா?
நடந்த காலம் நிக்காது எனக்கு.
டேய், நிக்கணும்டா. டேய், அவன் சுத்தி உனக்கு என்ன?
ஏங்க அவன் தூக்கிட்டு வர நான் என்ன பண்றேன்?
ஒரு இடமா நில்லு. என்னப்பா தொண்டையில பிச்சு பிச்சா பிச்சு சாப்பிடுறா?
ம் ஆமா ஆமா. ஏங்க ரொம்ப அனாவசியமா என்கிட்ட பேசுறதெல்லாம் வச்சுக்காத. என்ன இட்டு வந்து மூஞ்சி காமிச்சுக்கிற? சௌரியமா தான் போறேன், நான் போயிட்டு இருக்கிறேன். சாந்தி நான் போறேன். சாந்தி நான் போறேன்.
ஐயோ ஐயோ அம்மா, போயிட்டு நான் இருக்க மாட்டேன்ப்பா, நானும் போறேன்ப்பா, அப்பா, நானும் போறேன்ப்பா.
நில்லுமா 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 நில்லுமா. டேய், அவன் நீ போனாவே கூட வந்துருவா போலக்குறா.
அது என்ன கேட்டா
சரி சரி, வேண்டாம், கோவம் வேண்டாம்.
அவன் எதுல வச்சானோ இன்னத்துல வச்சானோ தெரியலையே, என் பொண்ணு அவனையே சொல்லிட்டு இருக்கிறானே. அது எதுலதான் வச்சாவன்?
சரி, விடு விடு விடு. ஏய்,
அதுல வச்சா இதுல வச்சா எல்லாம் பேசக்கூடாது. என்ன?
ஏண்டி பாவி பேசத்தான் ஏண்டி? சரி, இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து விட்டோம்.
ஆ பார்த்தோம் பார்த்தோம்.
ஆனா உடம்பெல்லாம் அசதியாக இருக்கிறது. சற்று நேரம் படுத்து உறங்கிட்டு பிறகு செல்லலாம்.
ஆமா ஆமா, போலாம் போலாம்.
அம்மா சாந்தி,
படுங்க படுங்க.
என்னப்பா நீ படுப்பா, நான் படுக்க மாட்டேன்ப்பா.
இங்கே படுமா? இங்கே படுமா? அரசா இங்கே படுமா?
நீ படுப்பா, நான் படுக்க மாட்டேன்.
ஆடா சார், பெரிய சண்டைக்கார குடும்பம் இருக்குது. போராட்டம் இங்க படு அங்க படு, படுத்து சண்டை பாடு கிடப்பீங்க.
என்னடா
ஆ எங்க தம்பி? ரம்யா உட்காரு. நான் சொல்ற மாதிரி படுங்க,
என்னடா?
எப்படி சொல்லு?
பிரச்சனையே வராது. ஏங்க நீங்க அந்த ஓரமா வா. சாந்தி அப்பா பக்கத்துல படி.
ஆ
அபரிஞ்ச மண்டான படுத்தா நான் நடுப்புற படுக்கிறேன்.
ஆளு ஏமாந்தா படுப்படா. டேய், நான் சொல்ற மாதிரி கேளுவா.
நான் பொதுவா சொன்னேன்.
டேய், வா போங்க போங்க.
அந்த ஓரம்.
போ. ஏய், நீ ஓரம் போ.
ஆ சரிங்க.
சாந்தி, அம்மா பக்கத்திலே படு.
என்னப்பா? சரிப்பா.
நீ எங்க படுக்க போறா?
நான் இங்க படுக்க போறேன்.
நீ வீட்லயே படுத்துருக்கலாம்.
ஏண்டா?
நீயும் படுக்க மாட்டற, துணியும் படுக்க விட மாட்டற.
ஏய், என்னத்த படுக்க எனக்கு ஒண்ணும் புரியலையாடா?
புரியுறவங்களுக்கு புரிஞ்சா சரிதான்.
ஏய், படு.
படு படு.
என்னப்பா, என்னடா தொண்டை அப்படி இருக்குதே? வேலை இல்லை, இல்ல இக்கு சாப்பிட்டு பண்றா. டேய்
சரிடா.
சரிடி.
போடா. ஐயோ, அதை விட இது கொடுமை.
டேய் பண்றா. டேய், என்ன குழந்தை பண்றா?
அவன் அவன் கெஸ்டா அவன் உனக்கு தெரியும். மரியாதை கம்முனு படியா.
டேய் பண்றா பண்றா,
போராட்டம் என்ன உனக்கு? எப்படி பார்த்தா உனக்கு என்ன ஒய்கா படுறா?
ஒழுங்கா பண்றா ஒழுங்கா பண்றா. படு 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 படு.
போராட்டம் கொஞ்சம் வாடகர மண்ணியா தந்து எனக்கு சமாதி கட்டு பாட்டு வாசிக்கிறாரு பாருப்பா. ஆட கம்முனு இருப்பா. சத்தியமா சத்தியமா கத்தி வச்சு வெட்டுருவோம் நான்.
ஏய் பண்றா.
தலை துண்டா போய் விழுந்துரும்.
பதினாறு.
உனக்கு ஏழ்ரை இப்போ, உனக்கு ஏழ்ரை இன்னைக்கு.
அப்பா அப்பா, காதுல எறும்பு பூந்திக்குச்சுப்பா.
என்னம்மா திட்டமா தண்ணி விட்டுக்குமா மாணிக்கா?
என்னங்க
டேய், இன்னும் நீ தூங்கலையா?
தூங்குற? நீ எழுப்பி கூட தூங்கலையான்னு கேட்டியா?
ஏடா தூங்கிட்டேன்னு பார்த்தேன்டா, எனக்கு தூக்கம் வரல.
நீ உக்காந்துக்கிற, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வருது.
இப்ப தூக்கம் வருது. அப்ப படு.
ஆப்பாடு.
சாந்தி சாந்தி, என்னுடைய மகள் உறங்கி விட்டா. சரி, மாணிக்கத்தை எழுப்போம். மாணிக்கம், டே மாணிக்கம், அப்படியே தூங்கு.
நான் தூங்கிட்டேன் ஐயம்மா.
மூச்சுக்க பாரு.
நான் மூச்சிக்க மாட்டேன்.
டேய் மூச்சுக்க பாருடா.
ஆ மூச்சிக்க மாட்டேன்.
ஆ எழுந்துக்காத, அப்படியே தூங்குப்பா, தூங்கு.
ஆ
இதுதான் நல்ல சமயம். இப்போது என்னுடைய மனைவி எழுப்பி பார்க்கலாம். ஏ அவருங்கி, ஏ எழுந்துரு, எழுந்துரா.
என்ன
ஏ இருவரும் நன்றாக உறங்கி விட்டாங்க. அதை பார்த்தா ஒரு அழகான பங்களா தெரிகிறது. அங்கு சென்று நீ நானும் சந்தோஷமா இருக்கிறாண்டி.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் சந்தோஷம் சந்தோஷம்.
வேற என்ன?
ஏங்க கல்யாணம் பண்ற வயசுல குழந்தை இருக்கா, எப்படி பண்ற வேலையா இது?
தூங்குத தூங்குற
ராமஜயா, நான் அப்பா சொன்னேன், இங்கெல்லாம் கிடைக்காதடா பிளாக்ல, நீ சித்தாத்தூர்லயே ஒயிட் சாப்பாட்டை வாங்கி வந்துடுறா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபான்னு. இந்நேரத்துக்கு போய் இருநூத்தி முப்பது ரூபானா யாரா இது கிளாஸ் வா வாடுது சைடு
தூக்கத்திலே பண்ணாண்டி அவன்.
ஐயோ அவன் வேற பாருங்க எப்ப போய்
சரி சரி தூங்கிட்டான்.
ஐயோ தேவவாதியா உனக்கு.
ஏய் வாடி, வாடி போலாம். தூங்கிட்டாங்க வாடி, எழுந்து போலாம்.
ஏமா ராமஜெய அடங்க மாட்டாமா.
எழுந்துரு.
இப்பதான் சபரிமலை மாலை போட்டு போய் வந்தான். வந்தா நீங்க மறுநாள் இறங்கிட்டான். அம்மா விடாத, அவன் முருகனுக்கு மாலை போட்டுக்கிறியா? மறுபடியும் போய் வந்தானா எதுக்குன்னா மாலை போட்டு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவன் குடிக்க கூடாது. அவன் குடிக்காது இருந்தாதான் நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏய் இதால எழுந்துக்க மாட்டான். வாடி போலாம்.
எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இதே வேலையா உனக்கு.
ஏய்
வயசுக்கு அந்த பொண்ணு பக்கத்துல இருக்கிறா, வாடி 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 எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு கம்மு படியா படி கம்மு.
அதான் தூங்குறான் பாய்.
ரோதனையா போச்சு. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விட மாட்டேன்றாங்கம்மா. போலாம் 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 போலான்றாங்க அம்மா. ஐயோ ஐயோ என்ன ரோதனையா போச்சேம்மா. இங்க பார்த்தா தூங்க முடியாது. ஆ இந்த இடம் காலியா இருக்குது, இங்க பத்து தூங்க வேண்டியதுதான். ஐயோ அம்மா,
ஐயோ போராட்டம் போராட்டம் பாய். எங்கன்னா நிம்மதியா வீட்டுல படுத்துட்டு இருப்பேன். இங்க எட்டாவது படுக்க வச்சுட்டு காதுல எறும்பி அர்த்தம் வந்து போட்டான். போராட்டம் யாருக்கு பாக்கலான்னு இந்த பொண்ணுக்காகப்பா. மாணிக்கம் அச்சுதான் உனக்கு பம்பூர் குடுக்கல. ஆளு இடம் மாறி போச்சு. இதான் சரியான நேரம். விடாத போட்டு அமுக்க அவளை. இப்போ ஒரு பாட்டு போடா. வராதா? உனக்கு எதுவுமே வராது, அப்படியே விடு.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா?
அது ரெண்டரை மணிக்கெல்லாம் பாட்டோம். ரைட்டு. டேய் பசங்களா கண்ணு மூடுங்கடா கம்மியா. ஏய் இதெல்லாம் பார்க்க கூடாது, கண்ணு மூடுங்க.
ஐயோ, நான் என்னமா பண்ணுவேன்? ஆளா பாரு, பஸ்ல மாட்ட சனித்தவங்கள மாதிரி படுத்து கிடக்குறான். இவனுக்கு என்னமா பண்றது? ஐயோ அங்க பட்டதா அந்த மனுஷன் தொந்தரவு பார்த்தா இவன் பக்கத்துல பட்டா இங்க தொந்தரவு. அம்மாடி இங்க இடத்துல இவங்க பக்கத்துல படுக்க தூங்க முடியாது. எனக்காக எந்த தெய்வம் வட்டப்பாறைகளை காத்துட்டு இருக்குது. அங்க போனா அவரோட சந்தோஷமா இருந்துட்டு நிம்மதியா தூங்கிட்டு வரலாம். இப்போ நான் வட்டப்பாறைக்கு போனேன்.
ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சாப்பா. குமுறு குமுறு குமிட்டாலே இன்னும் எவ்வளவு நேரம் இது விட்ட மாட்டாங்களே அம்மா அவளை. தாய் தெரியுமா சாந்தி, ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
ஏ மாணிக்கா,
ஆளாள் பத்து தூங்கிருந்தா குடும்பம் என்ன ஆகுது?
சாந்தி,
அப்பா
ஏண்டா தூங்குறா?
நால்வரும் படுத்துடணும்.
ஆமா
ஆனால் விழித்து பார்த்தா எங்க போனா அமரஞ்சி? ஏண்டா எங்கடா போனா?
தெரியலையேப்பா.
அமரஞ்சி காணவில்லையேடா.
யார் அம்மா கேக்குறீங்களா?
ஆமா,
அம்மா வந்து
என்னது தேவதை?
அம்மா கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
கோவிலா? என்ன கோயில்?
பக்கத்துல தான் வட்டப்பாறை அமரவீர சாமி.
பட்டப்பேர்ல என்ன சாமி இருக்கு? அமரவீர சாமியா? அந்த சாமியை நான் பார்க்கணுமே.
அந்த சாமிய அத காட்டுறதுக்கு தானே அவ்வளவு நேரம் காத்துக்கிறேன்.
நான் பார்க்கணும்டா.
வா போகலாம்.
முன்னாலே வா.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.